ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் உழைப்பு. திரு ஜே பாஸ்கரன் எழுதின இந்த கதை ஒரு வார பத்திரிகையில் வந்தது. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் உழைப்போட அருமையை புரிஞ்சு வாழ்ந்தால் அதோட உயர்வே வேற மாதிரி இருக்குங்கிறத அழகாக எளிமையாக சொல்கிற ஒரு கதை. படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக உழைப்பு. உழைத்து முன்னேறி இன்று சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடன் வாழ்பவர் தொழிலதிபர் ராம்சேகர். இரண்டு தொழிற்சாலைகளுக்கு சொந்தக்காரர். உழைப்பவர்களுக்கு ஊதியத்தை தாராளமாக வழங்கி ஏழையின் சிரிப்பில் உண்மையிலேயே இறைவனை காண்பவர். அவரது ஒரே மகன் மணீஷ். சாதாரண பள்ளிக்கூடம், தேவைக்கு மட்டும் வசதிகள், நல்ல படிப்பு என மணீஷை கண்டிப்புடன் வளர்த்து வந்தார் ராம்சேகர். பணமும் அந்தஸ்தும் மகனை தாக்கிவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமுடன் இருந்தார். ஒரு நாள் மகன் மணீஷ் அவரிடம் வந்து, அப்பா, பள்ளிக்கூடம் அப்படியே டியூஷன் போக வசதியாக இருக்கும், எனக்கு ஒரு டூ வீலர் வாங்கி தாங்கப்பா என்றான். ஏன் இப்போ இருக்கிற சைக்கிள் போதாதா என்றார் ராம்சேகர். இல்லைப்பா, நிறைய பசங்க ஸ்கூட்டியில் அந்த மாதிரி டூ வீலரில் வர்றாங்க, எனக்கும் ஆசையாக இருக்குப்பா. தேவைக்கு ஏற்றா போல தான் ஆசை இருக்கணும் மணிஷ். அதிக வசதிகள் படிப்பிலிருந்து கவனத்தை திசை திருப்பிடும். ஆசைப்படு, எல்லாத்துக்கும் ஆசைப்படு, ஆனால் அதோட அவசியத்தையும் விளைவுகளையும் யோசிச்சு பார்த்து ஆசைப்படு. அதை கேட்ட மணிஷின் முகம் வாட, சரி உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நீயே ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நூறு அல்லது இரநூறு ரூபாய் சம்பாதிச்சு காட்டு. உழைப்போட மதிப்பு அப்போ உனக்கு தெரியும். அதுக்கப்புறமா டூ வீலரை பற்றி யோசிக்கலாம் என்றார். வேலையா? எனக்கு யாரு என்ன வேலை தருவாங்க? ஆச்சரியப்பட்டான் மணிஷ். யோசி யோசி யோசிச்சு பாரு. ஏதோ உன் கிளாஸ்மேட் மணிகண்டன் சுண்டல் விற்கிறான்னு சொல்வியே, அது ஒன்றும் மட்டம் இல்லை. எந்த வேலைனாலும் உழைப்பு உழைப்பு தான்.
மணிகண்டன் மாலையில் இரண்டு மணி நேரம் சுண்டல் விற்பது அவனது வாழ்க்கை பிரச்சனை. ஏழ்மையிலும் கல்வி கற்க வேண்டும் என்பது அவனது அம்மாவின் ஆசை. மணீஷும் மணிகண்டனும் நெருங்கிய நண்பர்கள். தன் கடற்கரை அனுபவங்களை அவ்வப்போது மணீஷிடம் சொல்வான் மணிகண்டன். அவனது வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறான் மணீஷ். ஏ சுண்டல் தம்பி, இங்க வா. குரல் வந்த திசை நோக்கி ஓட்டமும் நடையுமாக கால்கள் கடற்கரை மணலில் புதைய விரைந்தான் மணி. கையில் எவர் சில்வர் தூக்கு, அதன் காதில் சுருட்டி வைக்கப்பட்டுள்ள தமிழ் தினசரிகளின் செவ்வக நறுக்குகள், தொளதொளவென்று ஒரு அரை ட்ரௌசர், வேறு யாருக்கோ தைக்கப்பட்ட அரைக்கை சட்டை, காலில் ரப்பர் செருப்பு. வேகமாக வந்து மண்ணில் மண்டியிட்டு அமர்ந்தான் மணிகண்டன். சுண்டல் என்ன விலைப்பா? கேட்டவருக்கு வயது ஐம்பது இருக்கலாம். கோணலாய் வெட்டப்பட்ட முடி, முழங்கை மறைக்கும் சட்டை, கால் மடக்கி அமர்ந்திருந்தவர் வெளியூர் மனிதர் என்பது மணிக்கு புரிந்தது. அனுபவம் பேசுகிறது. ஆழாக்கு போன்ற குவளையை காட்டி, இதில் ஒரு அளவு சுண்டல் பத்து ரூபா அண்ணா. தலை தட்டியா கும்பாய்ச்சியாவா? கேட்டவரை அதிசயமாக பார்த்தான் மணி. கும்பாய்ச்சியாகவே தரேன் அண்ணா. ம், பட்டணத்தில் எல்லாம் ரொம்ப விலை தான். எங்கள் ஊரில் பத்து ரூபாய்க்கு பத்து பேருக்கு சுண்டல் செஞ்சிடலாம். காசு கொடுத்து சுண்டல் வாங்கி கொண்டார். மாலை மஞ்சள் வெயிலில் உட்கார்ந்திருந்த அவரது நிழல் நீண்டு கடல் அலை அருகில் சென்று கொண்டிருந்தது. அடுத்த ஆண்டு பத்தாம் வகுப்புக்கு போனான் மணி. தினமும் மாலையில் இரண்டு மணி நேரம் சுண்டல் விற்றால் கையில் நூறு அல்லது இருநூறு ரூபாய் நிற்கும். ஒன்றுக்கும் உதவாத குடிக்கார அப்பா. தினமும் வீட்டில் சண்டை. அம்மாவின் சம்பள பணத்தை பிடுங்கி அவளுக்கு அடி உதை. அம்மா செய்து தரும் சுண்டல் விற்றால் ஒரு வேளைக்கு சோறு கிடைக்கும். பத்தாம் வகுப்புக்கு போய்விட்டால் சுண்டல் விற்க நேரம் இருக்குமா தெரியவில்லை. பசி வந்துவிட்டால் பத்தும் பறந்து போய்விடுமோ, பத்தாவதும் பறந்து போய்விடுமோ? இப்போ எல்லாம் சுண்டலுக்கு மவுசு இல்லை சார். பாப்கார்ன், பிட்ஸா, பர்கர்னு அட்டை டப்பாவில் விற்கிறாங்க. வண்டியில் ஐஸ்கிரீம், மாங்காய் பத்தை, வெள்ளரி பிஞ்சு, வறுத்த வேர்க்கடலைன்னு அவங்க வேற ஒரு பக்கம் போட்டி போடுறானுங்க. அது மட்டும் இல்லை, பீச் உள்ளே வரும்போதே வண்டியில் சூடாக மிளகா பஜ்ஜி, மசால் வடைன்னு சட்னியோடு சப்ளை பண்ணுறாங்க. எங்கள் பொழப்பு பேஜாரு தான் சார்.
கடற்கரையே ஃபாஸ்ட் ஃபுட் மால் மாதிரி ஆகிடுச்சு சார். பொழுது போகாமல் கேள்வி கேட்டு கொண்டிருந்த பிரஷ் தலை இளைஞனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் மணி. அம்மாவை நினைத்து வருத்தப்பட்டபடி தேங்கா மாங்கா பட்டாணி சுண்டல் என கூவியபடி சென்றான் மணி. அன்று காலை கூட குடிக்க பணம் கொடுக்கவில்லை என அம்மாவை அடித்து உதடெல்லாம் ரத்தம். மதியம் கூட அழுதபடியே தான் சுண்டல் செய்து கொடுத்தாள் அம்மா. நல்லா படித்து வேலைக்கு போய் அம்மாவை நல்லா வச்சு காப்பாற்றணும் அடிக்கடி நினைத்து கொள்வான் மணி. மேற்கிலிருந்து விழும் வெயிலின் வெப்பத்திலிருந்து காத்து கொள்ள ஒரு குடை. விரித்த குடையின் கீழ் மெதுவான பேச்சும் சன்னமான சிரிப்பும் கேட்டது. குடை வெயிலுக்காக இல்லை என்பது மணிக்கு தெரியும். திடீரென்று அவர்கள் முன் சென்று சுண்டல் வேணுமாக்கா என்று அவன் கேட்பதில்லை. அது அநாகரிகம் என்பதால் மட்டுமல்ல, அம்மாவுக்கு செய்து கொடுத்த வாக்கினாலும் தான். லட்ச ரூபாய் கொடுத்தாலும் குடிக்காரனுக்கு சுண்டல் விற்கக்கூடாது என்பது அம்மாவின் இரண்டாவது விதி. வீட்டு குடிக்காரனை ஒன்றும் செய்ய முடியாததால் எழுந்த விரக்தியில் வந்த விதி அது. மணிக்கும் குடிப்பவர்களை கண்டால் வெறுப்பே வரும். அடுத்தது அரசியல்வாதிகள். ஏய், என் தலைவன் நம்ம ஜாதிக்கு செய்கிற ஒரு தலைவர் உலகம் முழுக்க தேடினாலும் கிடைக்காது. போடா நீயும் உன் தலைவரும். எங்கள் தலைவர் மாதிரி ஏழைங்களுக்கு உதவுற ஒரு ஆளை காட்டு பார்க்கலாம். ஏழைன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்களுக்கே பணத்தை எல்லாம் கொடுத்து ஓட்டு வாங்குறாரு உங்கள் தலைவர். ஜாதியை ஒழிக்கிறேன்னுட்டு உங்கள் தலைவர் தன் ஜாதியை மட்டும் கருத்தாக கவனிக்கிறாரு. இருவரது காரசாரமான விவாதத்தில் வார்த்தைகள் தடிக்க, கைகள் ஓங்க அடிதடியாக அந்த இடம் சிறு போர்க்களமானது. காதில் கேட்க கூசும் வார்த்தைகள். இரண்டு கட்சி தொண்டர்களுக்குள்ளும் கை கலப்பு. போலீஸ் இன்னும் வரவில்லை. தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த மணி கலவரத்துக்கு எதிர் திசையில் சென்றான். அம்மாவின் மூன்றாவது விதி இது. கூட்டம் கலவரம் செய்பவர்களுக்கு நடுவில் சுண்டல் விற்கக்கூடாது. மணியின் கடற்கரை அனுபவங்களை கேட்க கேட்க மணிஷுக்கு வியப்பாக இருக்கும். மணியைப் போல தன்னால் இப்படி சுயமாக உழைத்து சம்பாதிக்க முடியுமா? அப்பாவின் குரல் அவன் மனதில் ஒலித்தபடி இருந்தது. கூடிய சீக்கிரம் மணிஷுக்கு அந்த வாய்ப்பு வந்தது. இரண்டு நாட்களாக பள்ளிக்கூடம் வரவில்லை மணிகண்டன். ஏதோ காய்ச்சல் என்று கூறினர். மணியின் வீட்டிற்கு சென்று, அம்மா இன்னைக்கு மணிக்கு பதிலாக நான் போய் சுண்டல் வித்துட்டு வரேம்மா என்றான் மணிஷ். நெருப்பை மிதித்தவள் போல் பதறி, மணிஷ் கண்ணா, பெரிய வீட்டு பிள்ளை நீ, உனக்கேம்பா அந்த வேலை, வேணாம்பா என்றாள் மணியின் அம்மா.
மணியை போல தானே என்னையும் நினைக்கிறீங்க, அப்போ என்ன தயக்கம்? மணி என்னாண்ட எல்லாம் சொல்லியிருக்கான், என்னால் முடியுதான்னு பார்க்குறேன். என்னையும் உங்கள் புள்ள மாதிரி நினச்சிங்கன்னா சுண்டலை கொடுங்கம்மா என்றான் மணிஷ். ஈனஸ்வரத்தில், வேணாம் மணிஷ், கடற்கரை மணல் சுடும், மனிதர்களில் பார்வையில் ஒரு அலட்சியமும் கேவலமும் தெரியும். நாய்கள் நம்மளை சுற்றி சுற்றி வரும், சில சமயம் போலீஸ் லத்தியும் கூட சுழன்று வரும் என்றான் மணி. மனிஷை சுண்டல் தூக்குடன் நினைத்து பார்க்க மணிக்கு மனமில்லை. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுடா மணி, நானும் முயற்சி பண்ணுறேன், வாழ்க்கைனாலே சவால் தானே என்றான் மணிஷ். கால்பந்து விளையாடிய கடற்கரையில் கையில் தூக்குடன் தேங்கா மாங்கா பட்டாணி சுண்டல் என முதலில் குரல் கம்மியும் பின்னால் உரக்க கூவியபடி சென்றான் மணிஷ். ஒவ்வொரு முறையும் மணியின் மனதில் இருந்த வைராக்கியமும் வேகமும் வெறியும் தன்னுள்ளும் ஊறுவதை உணர்ந்தான் மணிஷ். நன்றிடா மணி, வாழ்க்கை இப்போ புரியுது மனதிற்குள் சொல்லிக்கொண்டான். குடைக்கு பின்னால் சென்றவன் முதலில் அதிர்ச்சி அடைந்தான். உள்ளிருந்த அக்கா கண்காட்ட அருகில் இருந்தவர் இரண்டு பொட்டலம் சுண்டல் வாங்கி கொண்டார். ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒரு குடையும் அதன் பின்னால் கொஞ்சம் நிழலான நினைவுகளும் இருக்கும் போல என நினைத்தபடி கடற்கரை மண்ணில் கால் புதைய நடந்தான். படகுக்கு அருகில் குடித்துவிட்டு விழுந்து கிடந்தவனை தாண்டி சென்றான். எத்தனை மனிதர்கள், எத்தனை சுபாவங்கள்! ஒவ்வொரு பொட்டலம் விற்கும் போதும் மனம் ஒவ்வொரு சாளரமாக திறந்தது. டாய் வெட்டுடா அவனை கத்தியபடி ஓடி வந்த கும்பலை கண்டு மணிஷ் ஒதுங்கும் முன் அவனை யாரோ தள்ளிவிட தூக்கில் மீதி இருந்த சுண்டல் மணலில் விழுந்தது. துண்டு காகிதங்களும் காற்றில் பறந்தன. சுதாரித்து எழுந்தவன் அதுவரை சம்பாதித்த பணம் சரியாக இருக்கிறதா என்று கால் சட்டையை தொட்டு பார்த்து கொண்டான். முழங்கையிலும் காலிலும் சிராய்ப்புகளால் எரிந்தன. காலி தூக்கை எடுத்துக்கொண்டு மணியின் வீட்டை நோக்கி ஒருவித மனச்சோர்வுடன் நடந்தான். கஷ்டப்பட்டு மணியின் அம்மா செய்து கொடுத்த சுண்டலை வீணாக மண்ணில் கொட்டிவிட்டோமே என்ற எண்ணமே அவனை வருத்தியது. மணியின் அம்மாவுக்கு உடம்பு நடுங்கியது. வேணாம்னு சொன்னேனே கண்ணா, கேட்டியா? இப்போ பாரு, அடிபட்டுட்டு வந்துட்டுருக்கியே. கண்ணில் நீர் வழிய சிராய்ப்புகளுக்கு களிம்பு எண்ணெய் தடவினாள். கையில் இருந்த பணத்தை கொடுத்தான் மணிஷ். கடைசி நான்கைந்து பொட்ட சுண்டல் மண்ணில் கொட்டிடுச்சுமா, ஐம்பது ரூபா போல நஷ்டம் சொல்லி வருந்தினான் மணிஷ். இல்லைப்பா, எப்பவும் கிடைக்கிற லாபத்தில் ஐம்பது ரூபா குறைவு, அவ்வளவுதான். இந்தாப்பா நூற்றி இருபது ரூபா இன்னைக்கு நீ சம்பாதிச்சது என்று சொல்லி தயாராய் வைத்திருந்த பலகாரத்தையும் மணிஷுக்கு கொடுத்தாள். சாப்பிட்டபடியே கையிலிருந்த சிராய்ப்பை பார்த்தான். வலியோ எரிச்சலோ இல்லாதது வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது மணிஷுக்கு.
முதல் சம்பளம். ஒரு நிமிடம் மணியின் அம்மாவை பார்த்தபடி நின்றான் மணிஷ். வேணாம்மா, இது எனக்கு ஒரு அனுபவம் பாடம். இந்த பணத்தை மணினா கொடுப்பீங்களா, இல்லை அவன் தான் கேட்பானா? நான் வேற மணி வேறையாம்மா என வாங்க மறுத்தான் மணிஷ். அப்படி இல்லைப்பா, உழைப்புக்கு எப்பவும் மரியாதை செய்யணும். அம்மாவோட அன்பளிப்பா அதை வச்சுக்கோ. மகன் சம்பாதித்து வந்து காட்டியதும் மகனை ஆற தழுவி கொண்டார் ராமசேகர். மணிஷ், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா. உனக்கு என்ன கலர் டூ வீலர் வேணும், என்ன வண்டி வேணும் சொல்லு. வேண்டாம்ப்பா, எனக்கு சைக்கிளே போதும் என்றான் மணிஷ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையான கதை இல்லையா? எனக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.